இந்திய தொழில் வர்த்தக சங்கத்தின் மகளிர் அமைப்பான பிக்கி புளோவின் 2025-26ஆம் ஆண்டிற்கான புதிய தலைவராக அபர்னா சுங் தேர்வு. இந்திய தொழில் வர்த்தக சங்கத்தின் மகளிர் அமைப்பான பிக்கி புளோவின் 2025-26 ஆண்டிற்கான புதிய தலைவராக அபர்னா சுங்குவை தேர்வு செய்துள்ளது. அபர்னா சுங் ஒரு அனுபவமான ஃபேஷன் டிசைனர், நகை கியூரேட்டர் மற்றும் ஃபேஷன் தொழில் முனைவோர். மேலும் சிறிய உயிரினம் மீது மிகவும் அக்கறை கொண்டவர். பல்வேறு தொழில் முனைவோர் அனுபவங்களுடன் அவர் பிக்கி புளோவின் செயல்பாடுகளில் முக்கிய பங்காற்றி வந்துள்ளார். பெண்களின் தொழில் முனைவோர்கள் மற்றும் சமூக மேம்பாட்டிற்கான முயற்சிகளில் அவர் அத்தனையும் மிகுந்த ஊக்கம் காட்டியுள்ளார். பிக்கி புளோ என்பது இந்தியா முழுவதும் 20 கிளைகளை கொண்ட ஒரு பேன் இந்தியா அமைப்பாகும். இது பெண்கள் சுதந்திரம் மற்றும் செயல்திறன் மேம்பாட்டிற்கான அடிப்படையில் பணியாற்றி வருகிறது. இன்று கோயம்புத்தூர் பிக்கி புளோ அமைப்பின் தலைவராக அபர்னா சுங் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் பெண்களின் பொருளாதார அதிகாரத்தை ஊக்குவிப்பதும், திறன் மேம்பாட்டு திட்டங்களை முன்னெடுக்கவும், பெண்கள் தொழில் முனைவோர்களுக்கான ஆதரவான நெட்வொர்க் அமைப்புகளை உருவாக்கவும் கவனம் செலுத்தப் போகிறார். பிக்கி புளோ அமைப்பின் புதிய தலைவராக பதவியேற்றுக் கொண்ட அவர் பேசும்பொழுது, இந்த முக்கிய பொறுப்பை ஏற்றுக்கொள்வதில் எனக்கு பெரும் கௌரவம் அளிக்கப்படுகிறது. கோயம்புத்தூரில் பெண்களுக்கு முன்னணி வாய்ந்த உயர்ந்த வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக என் சக நிர்வாகிகளுடன் பணியாற்ற இந்த நியாயமான வாய்ப்பை நான் எதிர்நோக்குகிறேன். என் கவனம் பெண்களை திறமைகளால், வளங்களால் மற்றும் நெட்வொர்க்குகளால் முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகளை வழங்குவதாக இருக்கும். இந்த 2025-26 ஆண்டிற்கான பிக்கி புளோ கோயம்புத்தூர் அமைப்பின் செயற்குழு உறுப்பினர்களாக முன்னாள் தலைவராக மீனா சுவாமிநாதன், முதுநிலை துணைத் தலைவர் பர்ணிகா குப்தா, இளநிலை துணைத் தலைவர் ரஞ்சனா சிங்கல், பொருளாளராக கிஞ்சல் ஜாவேரி, செயலாளர் பிரீதா பத்ரிநாதன், இணை பொருளாளர் ராமா முனோக்கர், இணை செயலாளர் மேக்னா கொனா, மேலும் முன்னாள் தலைவர் மற்றும் ஆலோசனை குழு உறுப்பினர்களாக சுகுணா ரவிச்சந்திரன், ஸ்வாதி ரோஹித் மற்றும் பூனம் பாஃப்னா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது அபர்ணா சுங் அவர்களின் தலைமையில் பிக்கி புளோ கோயம்புத்தூர் அமைப்பின் வழிகாட்டுதலுக்கான திட்டங்கள், வணிக நெட்வொர்க்கிங் மற்றும் சமூக அணுகுமுறை திட்டங்களை அறிமுகப்படுத்துவதாக திட்டமிடுகிறது. இதன் மூலம் பல்வேறு பின்புலங்களிலிருந்து பெண்களுக்கு வளர்ச்சி வாய்ப்புகளை வழங்குவதாக இருப்பது உறுதி செய்யப்படுகிறது.
எங்களோட வாழ்வாதாரத்துக்காக வந்து
சப்போர்ட் பண்ணுவோம். மெயின் ஆக்டிவிட்டீஸ் வந்து அதில் தான் இருக்கும். அண்ட் அதர் மெம்பர்ஸ்க்காக வந்து we also support them by conducting workshops and upgrading them to corporate level by giving programs in corporate directorship. இதுக்கெல்லாம் கூட சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ வந்து லாஸ்ட் இயர் எல்லாம் நாங்கள் ஒரு வில்லேஜ் அடாப்ட் பண்ணியிருக்கோம், செங்குட்டையர் வில்லேஜ். அங்கே வந்து அங்கே ஒன்றுமே தெரியாமல் ட்ரைபல்ஸ்க்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு ஒரு கைடன்ஸ் கொடுத்துட்டு தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியோட அவங்க சார்பாக நாங்கள் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்போஜர் மாதிரி கொடுத்துட்டு அவங்களோட ட்ரைனிங் கொடுத்துட்டு இப்போ எல்லாம் அவங்க வந்து அக்ரி ப்ரூனர்ஸாக ஆகிட்டாங்க. அவங்க எல்லாம் வந்து நல்லா ஃபார்மிங் எல்லாம் பண்ணிவிட்டு they're even selling their produce. அவங்க கலெக்ட் பண்ண டேமரின் அதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சேல் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம்.
நாங்கள் இப்போ இந்த ஆனைக்கட்டி வில்லேஜ் வந்து அடாப்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி மேடம் சொன்னாங்க. இப்போ அந்த வில்லேஜில் நாங்கள் தொடர்ந்து வந்து ஒரு 8 வருஷமாக வந்து வேறு வேறு தலைவர்கள் இருந்தாலுமே அதை ஃபோக்கஸ் பண்ணி வரிசையாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இப்போ போன வருஷத்தில் வந்து அவங்களுக்கு காடு மாதிரி இருந்த இடத்துல ஒரு போர்வெல் போட்டு அந்த இருந்த இடத்த வந்து நல்லா வந்து வாழை மரமெல்லாம் வச்சு நல்லா பயிர் எடுத்து அதிலிருந்து அவங்க வந்து பிரயோஜனப்பட்டிருக்காங்க.
ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கோம்.
எங்களோட இப்போ கோயம்புத்தூர் சாப்டருடைய இந்த மாதிரியான வில்லேஜ் அடாப்ஷன் ப்ரோக்ராமை பாராட்டி எங்களுடைய ஹெட் ஆஃபீஸ்லேருந்து 3வது முறையாக போன வருஷத்துக்கும் வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க.
கோல்ட்ஸ்.
The best award. இந்த மாதிரி வந்து இந்த ரூரல் லைவ்லிஹுட்டில் இந்த கிராஸ் ரூட் லெவலில் வந்து இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க, தொடர்ந்து உதவி பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படிங்கிறது அது வந்து ஒரு அந்த வில்லேஜையே வந்து மாற்றிட்டு வருது. எந்த வசதியும் அடிப்படை வசதி கூட இல்லாத வில்லேஜில் நமக்கு வந்து ஒரு டாய்லெட் கட்டுறதுலேருந்து அவங்களுக்கு தையல், அப்புறம் வந்து வேர்மி கம்போஸ்ட் உரம் தயாரிக்கிறது, அந்த மாதிரி எல்லா வகையான அவங்களுக்கு என்னென்னலாம் உதவியாக இருக்குமோ அதை சொல்லி கொடுத்து அதை பண்ணுறதுக்கு தேவையான கருவிகள், அந்த ஃபெசிலிட்டி அவங்க ஒரு சென்டரே வந்து கட்டி கொடுத்துருக்குறோம். அது வந்து அவங்களுக்கு தொடர்ந்து வந்து அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. வில்லேஜில் அந்த கிராமத்தில் மக்களுக்கிட்டையும் வந்து நல்ல ஆர்வம் இருக்குது. அவங்க வந்து நாங்கள் என்ன எடுத்துகிட்டு போனாலும் அதை வந்து அடாப்ட் பண்ணி பெனிஃபிஷியராக இருக்காங்க.